ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த முகூர்த்தத்துக்கான நாம தைச்ச கல்யாண ப்ளவுஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸும் இன்னொரு ப்ளவுஸ் காட்டுறேன், அதுவும் வந்து ஒரு பொண்ணுக்கு. இந்த ப்ளவுஸில் ஒரே கலரில் இருந்தனால என்ன டிசைன் வைக்கிறதுனே எனக்கு தெரியல. அதனால் ஸ்லீவுக்கு வந்து ஃப்ளீட்டட் ஸ்லீவும் நெக்குக்கு வந்து முக்கோணமாக வச்சு என்கிட்ட இருந்த சில்க் காட்டன் ப்ளவுஸ் எடுத்து செயின் ஸ்டோன் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேங்க. இந்த ப்ளவுஸில் பார்டர் எடுத்து ஒரு ஸ்லீவுக்கு ஒரு பார்டரும் நெக்குக்கு ஒரு பார்டரும் வச்சு அதே செயின் ஸ்டோனை வச்சு டிசைன் பண்ணிட்டேங்க. இதே போல் இந்த ப்ளவுஸும் இன்னொரு பிங்க் கலர் ப்ளவுஸ் காட்டுறேன், அதுவும் ஒரு பொண்ணுக்கு. இதுலேயும் ஒரே கலர் தான். டபுள் கலர் இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே இந்த பஃபெல்லாம் வந்து டபுள் கலரில் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்துருக்கலாம். இருந்தாலும் இப்போவும் நல்லா தாங்க இருக்குது. இந்த பிங்க் கலர் ப்ளவுஸில் வந்து சேரீலே டிசைன் கொடுத்துட்டாங்க. பீடு மட்டும் நான் வச்சுருக்கேன். நாம் வந்து கிராமங்கிறனால கிளாத்து உடனே போய் எடுத்துகிட்டு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க டைம் ஆயிரும். அதனால் இருக்கிறத வச்சு நானே டிசைன் பண்ணிக்கிட்டேன். இந்த ப்ளவுஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank.